வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது திருப்பூர் சிட்டிக்குள்ளேயே ஒரு 1.5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோமனூர் போகிற வழியில் லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டுங்க. கான்வென்ட்டுக்கு பின்னாடி தான் நம்ம பார்க்க போகிற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கான்வென்ட்லேருந்து 1.5 கிலோமீட்ரு தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் 10 நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டுங்க. இந்த கான்வென்ட்டை ஒட்டி போகிற தார் ரோட்டில் தான் நம்ம பூமிக்கு போகணும். இங்கிருந்து 1.5 கிலோமீட்டருங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க பூமி. பாருங்கள், தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 அடி வருங்க பூமிக்கு. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. இந்த பூமி மொத்தம் 1 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. பூமியோட பார்டரில் 4 பக்கமும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. மொத்தம் 70 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த பூமி நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாகுங்க. அது போக சைட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. பெரிய குடோன் கட்டணும், கம்பெனி கட்டணும், சிட்டிக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பூமி சூட்டபுள் ஆகும். லீகல் பக்காவாக இருக்குது. நீங்களும் லீகல் பார்த்துக்கலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. பூமி மொத்தம் 1 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கரின் விலை 5,50,00,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையனும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கலாம். நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.